வணக்கம் ஜி டி செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன் கரூரில் நீதித்துறை ஊழியர் நடராஜன் மன நெருக்கடிக்கு உள்ளாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஆர்ப்பாட்டத்தின் நிறைவில் செய்தியாளர்களை மாநில தலைவர் செந்தில்குமார் சந்தித்தார் மாநில தலைவர் தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கம் கரூர் மாவட்டத்திலே அரவக்குறிச்சி உரிமையல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலே துணை நாசராக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆர் நடராஜன் என்கிற நீதித்துறை ஊழியர் தொடர்ச்சியாக அவருக்கு அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொள்ளாமல் அவரை பணிமாறுதல் செய்து அவருக்கு அடுத்தடுத்து அவருக்கு மருத்துவ காரணங்களுக்காக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விடுப்புகளை கூட மருத்துவ காரணங்களுக்காக எடுக்கப்பட்ட விடுப்புகளையும் அவருக்கு வழங்காமல் ஏற்கனவே அவர் எடுத்த விடுப்புகளை கூட ரத்து செய்து அதற்கான ஊதியத்தை மீண்டும் பிடிக்க வேண்டும் என்பது போன்ற உத்தரவுகளையும் பிறப்பித்து அவருடைய உடல்நலத்திற்கும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையிலும் தொடர்ச்சியாக நீதித்துறை நிர்வாகம் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்ததால் அவர் மன அழுத்தத்தின் காரணமாக நஞ்சு அருந்தி உயிர் காபத்தான நிலையிலே கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் இது போன்ற போக்குகள் மாவட்ட நிர்வாகத்தின் நடத்தப்படுவது கண்டிக்கத்தக்கது ஊழியர்களை அவர்களது பணித்திறனை பாதிக்காத வகையிலே அவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படாத வகையிலே நிர்வாகத்தை நடத்த வேண்டும் கரூர் மாவட்டமானது பல்வேறு சுற்றறிக்கைகளை பின்பற்றி மாண்பு சென்னை உயர்நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபைலிங் போன்ற அனைத்திலுமே முதன்மை வ வைக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக திகழ்ந்து வருகிறது நீதித்துறை ஊழியர்களது ஒத்துழைப்பு இல்லாமல் அவர்கள் பணியாற்றாமல் இது போன்ற ஒரு சாதனைகளை எல்லாம் செய்திருக்க முடியாது ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய நியாயமான உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையிலே நிர்வாகம் தொடர்ச்சியாக செயல்படுவது என்பது உள்ளபடியே வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு ஊழியர்களது உயிர் என்பது விலை மதிப்பற்றது தொடர்ச்சியான நெருக்கடிகளிலே ஊழியர்கள் பணியாற்றுவது என்பது நிர்வாகத்திற்கும் ஒரு சரியான ஒரு திறனை வழங்கக்கூடிய அளவிலே இருக்காது இந்த விரும்பத்தகாத நிகழ்வை கண்டித்து இன்றைக்கு உயர் நீதிமன்றத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையிலே தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மாவட்ட நீதிமன்றங்களுக்கு வாயிலே வாயில் கூட்டம் கவன ஈர்ப்பு வாயில் கூட்டம் எழுச்சியாக நடைபெற்று வருகிறது இங்கே கரூரிலே இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்று இருக்கிறது மாண்பு சென்னை உயர்நீதிமன்றம் இதில் உடனடியாக தலையிட்டு ஊழியர்களை பாதுகாக்கும் வகையிலே மாவட்ட நீதிபதிக்கும் இங்கே பணியாற்றக்கூடிய நீதிபதிகளுக்கும் தக்க அறிவுரைகளை வழங்க வேண்டும் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு ஊழியர் நடராஜன் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்க வேண்டும் பணி பாதுகாப்பு நடராஜனுக்கும் மற்ற ஊழியர்களுக்கும் வழங்கப்பட வேண்டிய ஒரு நடவடிக்கையை கண்டிப்பாக மாண்மிகு சென்னை உயர்நீதிமன்றம் செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம் அதற்கான முயற்சியையும் நாங்கள் மேற்கொள்வோம் மாண்மிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நிர்வாக நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பதிவாளர் அவர்களையும் இந்த கரூர் மாவட்டத்திற்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்களையும் நாங்கள் சந்தித்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஊழியர்களை சரியான முறைகளை நடத்துவதற்கான ஒரு தெளிவுரைகளை வழங்குவதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வோம் இது போன்ற நிகழ்ச்சிகள் இனிமேலும் நடக்காமல் இருப்பதை மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த மாநில மையம் கேட்டுக்கொள்கிறது சம்பத் சம்பத்குமார் உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜி த்ரீ ஆன்லைன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்